அதிமுகவிலிருந்து நீக்கம், Senthilmurugan எடுத்த அதிரடி முடிவு, அதிர்ச்சியில் இபிஎஸ். அதிமுக பொதுச் செயலாளர் Edappadi பழனிசாமி செந்தில்முருகனை கட்சியிலிருந்து நீக்கினார். வேட்பாளர் பட்டியல் வெளியான நிலையில் Senthilmurugan தனது வேட்பு மனுவை வாபசும் பெற்றிருக்கிறார். Erode கிழக்கு தொகுதி எம்எல்ஏவாக இருந்த EVKS Elangovan மறைவை அடுத்து அந்த தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. இந்த தொகுதிக்கு பிப்ரவரி 5ஆம் தேதி இடைத்தேர்தல் நடத்தப்படும் என்று அறிவிப்பும் வெளியானது. இந்த இடைத்தேர்தலை அதிமுக, தேமுதிக, பாஜக புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளது. இதில் ஆளும் கட்சியாக திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் போட்டியிடுகின்றனர். Erode கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அதிமுக அறிவித்த நிலையில் அதிமுக மாநகர மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர் செந்தில்முருகனை சுயேட்சையாக களமிறக்கியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மற்றொரு பக்கம் இவர் கடந்த 2023ஆம் ஆண்டு Erode கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் ஓபிஎஸ் அணியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். ஆனால் சின்னம் தொடர்பாக ஏற்பட்ட பிரச்சனையால் அவர் தனது வேட்பு மனுவை வாபசும் பெற்றார். பின்னர் Edappadi பழனிசாமி முன்னிலையில் மீண்டும் அதிமுகவில் இணைந்தார். இந்நிலையில் தலைமை உத்தரவை மீறி செயல்பட்ட Senthilmurugan அக்கட்சியிலிருந்து நீக்கப்படுவதாக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் Edappadi பழனிசாமி அறிவிப்பையும் வெளியிட்டார். வேட்பாளர் இறுதிப்பட்டியல் நேற்று வெளியான நிலையில் Senthilmurugan தனது வேட்பு மனுவை வாபசும் பெற்றார். இந்நிலையில் யாரும் எதிர்பாராத விதமாக Erode திமுக மாவட்ட செயலாளரும் வீட்டு வசதித்துறை அமைச்சருமான Muthusamy Erode கிழக்கு தொகுதி வேட்பாளர் சந்திரகுமார் முன்னிலையில் Senthilmurugan திமுகவில் இணைந்து Edappadi பழனிசாமிக்கு அதிர்ச்சியும் கொடுத்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.